வணக்கம் நண்பர்களே. Superstarrajinikanth அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாருன்னா அந்த நிகழ்ச்சி எவ்வளவு பெரிய கண்டென்ட் மீடியாக்களுக்கு அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அண்மையில் நடந்த விகடன் மேடை, அந்த மேடையில் ரஜினி பேசியது எந்த அளவுக்கு பெரிய வைரல் கண்டென்ட் ஆனது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னே மீனாவுக்கு வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்தது. டி ஃபார்ட்டி சாரி மீனா ஃபார்ட்டி அதுக்கு பேர். நாற்பது வயது அவங்களுக்குன்றதை ஒட்டி அவங்களுக்கு ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதை ஒரு இதே பண்ணி தான் ஒரு சேனல் மூலமாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு ரஜினி வருவார் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் வந்து அவர் வருவாரா மாட்டாரான்னு ஒரு சந்தேகத்தில் இருந்தாங்க அவங்க. ஆனால் ரஜினி வந்தார். பல முன்னணி நடிகர் நடிகைகள் எல்லாருமே அதில் வந்திருந்தாங்க. ஒட்டுமொத்த அரங்கமும் ரஜினியை பார்த்து எப்படி ரியாக்ட் பண்ணுச்சு, அதில் ரஜினி பேசுனது, இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் வந்து ஒரு தொடர்ச்சியாக பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. முக்கியமாக ரஜினி வரும்போது அங்கிருந்த சக கலைஞர்கள், இயக்குநர்கள், தொழில்நுட்ப கலைஞர் இவங்க அத்தனை பேரும் எப்படி ஒரு அட்டென்ஷனுக்கு உள்ளானாங்க, எந்திரிச்சு நின்று அவரை வரவேற்றாங்க. இதையே தொடர்ச்சியாக பல வடிவங்களில் ஷார்ட்ஸாக கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது அந்த அளவுக்கு வைரல் ஆச்சு. அதே போல் மீனாவை பற்றி அவர் பேசுனது வந்து பல மாதங்கள் வந்து வைரலாக ஓடிக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் அந்த விகடன் மேடை. இப்போ பார்த்தீங்கன்னா பாக்யராஜுக்கு அந்த ஐம்பதாவது ஆண்டை ஒட்டி, அவர் திரையுலகுக்கு வந்து ஐம்பதாவது ஆண்டு, அந்த ஆண்டை ஒட்டி நடந்த நிகழ்ச்சி நம்ம ஏற்கனவே ரெண்டு முறை அதை பேசியிருக்கோம். அந்த நிகழ்ச்சியில் ரஜினியுடைய பேச்சு வந்து எந்த அளவுக்கு ஹைலைட்டாக இருந்தது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. குறிப்பாக வந்து ரஜினி சொன்ன ஒரு விஷயம், அதாவது கோபத்துக்கு ஆயுள் குறைவு, ஆனால் கோபத்தில் நாம் உதிர்க்கிற வார்த்தைக்கு ஆயுள் அதிகம். அதனால் கோபத்தில் இருக்கும்போது வார்த்தைகளை ரொம்ப அளந்து பேசணும் அல்லது பேசாமல் இருக்கணும் அப்படிங்கிறது ரஜினி சொன்ன விஷயம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு சித்தர் சொன்ன வாக்கு மாதிரி, ஒரு ஞானியின் வாக்கு மாதிரி அத்தனை பேரும் அதை வந்து அதை பகிர் பகிர்ந்து வருவதை நான் பார்க்குறேன். அதே போல் அந்த நிகழ்ச்சியில மற்றவர்கள் பேசியதெல்லாம் கூட பெரிய கண்டென்ட்டாக தான் வந்து போ ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் வந்து முழுமையான நிகழ்ச்சி என்னன்னு போய் பார்த்தவங்களை தவிர இந்த நம்ம மீடியாவில் பார்க்குறவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த சேனல் அந்த சேனல் இன்னும் ஓராண்டு காலத்துக்கு வந்து இதையே வச்சு அவங்க ஓட்டிடுவாங்க, காலத்தை ஓட்டிடுவாங்க போல இருக்கு. ரஜினியுடைய பேச்சு மட்டுமே கிட்டத்தட்ட ஒன்றரை மில்லியன் போயிருக்கு, ரஜினியுடைய பேச்சு மட்டுமே. காரணம், அந்த நிகழ்ச்சியில் மற்றதெல்லாம் ப்ரொமோக்களாவே கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி போட்டு ரஜினி பேச்சை மட்டும் முழுசா போட்டாங்க. அதனுடைய விளைவு வந்து மக்கள் அதை பார்த்து பகிர்ந்து தொடர்ச்சியா பகிர்ந்துகிட்டே தான் இருக்காங்க இப்போ வரைக்கும் ரஜினி பேசியது. இப்போ அடுத்து வைரலாக இருக்கிறது எதுனா டிஆரோட பேச்சு.
T Rajendar வந்து ரஜினி மீது எந்த அளவுக்கு பற்றுதலும் ஈடுபாடும் கொண்டவருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். காரணம், அவர் அடிப்படையில் வந்து ஒரு தீவிரமான ரஜினி ரசிகர். நம்ம அப்படி சொல்றோம். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ரஜினி வெறியன்டா, நான் தீவிரமான ரஜினி வெறியன் அப்படின்னு சொல்றாரு. ரஜினியுடைய பேச்சு, அவருடைய டைலாகு, அவருடைய ஸ்டைலு, அவருடைய ஹேர் ஸ்டைலு, இதையெல்லாம் வந்து அவர் எப்படி என்ஜாய் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத இந்த அந்த பாக்யராஜ் நிகழ்ச்சியில் வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதுல டிஆருடைய பேச்சில் ஒவ்வொரு வார்த்தையும், அது நடந்தது பாக்யராஜுக்கான நிகழ்ச்சி. ஆனா அவர் பேசுறது முழுக்க சூப்பர் ஸ்டார் ரஜினியை பற்றியது, அவருடைய பெருந்தன்மை, அவருடைய அன்பு, அவருடைய தூய்மையான உள்ளம், இதை பற்றி தான் வந்து டிஆர் அவ்வளவு சிலாகிச்சு பேசினாரு. அதுல என்ன விஷயம்னா, டிஆர் வந்து உடல்நிலை சரியில்லாம போச்சு அவருக்கு. மிக மிக சீரியஸான ஒரு நிலைமையில இருந்தார் அவருக்கு. ஏன்னா நாங்கள் நண்பர்கள் குழுவோடு உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது முதல் முதலாக அந்த செய்தி வந்து தனிப்பட்ட முறையில், அதாவது மீடியாவிலலாம் கசியில அந்த நண்பர் வந்து டிஆருக்கு நெருக்கமானவர். அதனால் அவருக்கு ஒரு தகவல் வந்தது. அந்த குடும்பத்தை தாண்டி வெளியில் வந்த செய்தியாளருக்கு வந்த முதல் தகவல் வந்து அந்த நண்பருக்கு தான் வந்தது. அவர் அதை பார்த்து பதறிட்டார், ஐயோ டிஆருக்கு இந்த மாதிரி பிரச்சனையாமே அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன நோய்ங்கிறத நம்ம சொல்லக்கூடாது. அப்புறம் அது அவர் அடுத்து மருத்துவமனைக்கு போறாரு, வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போறாங்கன்ற தகவலெல்லாம் வந்ததும் நாங்கள் அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த செய்தி வந்து அடுத்த சில மணி நேரங்களில் வந்து அந்த நண்பர் மூலமாகவே வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு தெரியப்படுத்தப்பட்டது. அப்புறம் அவங்க வீட்டில் இருந்தும் சொல்லியிருக்காங்க போல இருக்கு. உடனடியாக ரஜினி எப்படி பதறி போயிட்டு டிஆருக்கு ஃபோன் பண்ணி அவருடைய உடல்நிலை குறித்து விசாரித்தார். அதை விட முக்கியம், ரஜினியின் மனைவி லதாம்மா அவங்க எந்த அளவுக்கு அக்கறையோடு வந்து எத்தனை முறை விசாரிச்சாங்கன்றதை டிஆர் சொல்லி கண் கலங்கும் போது ரஜினியும் கண் கலங்குறாரு, அந்த லதாம்மாவும் வந்து கண் கலங்கி அழுகுறாங்க. இப்படி ஒரு நெகிழ்ச்சியான ஒரு மூமெண்ட்டை வந்து இது வரைக்கும் எந்த ரஜினி நிகழ்ச்சியிலையும் பார்த்ததே இல்லை. தலைவர் வந்து எல்லா நிகழ்ச்சிக்கும் போறாரு, கல பேசுவார். அவரால் வந்து அந்த மேடையே வந்து வேற ஒரு ரேஞ்சுக்கு போயிடும். மக்கள் எல்லாம் வந்து அவருடைய பேச்சில் அப்படி மயங்கி போய் வெளியில் வருவாங்க. ஆனால் எந்த மேடையிலும் Superstar Rajinikanth அவர்கள் கண் கலங்கி பார்த்ததே கிடையாது. இந்த மேடையில் வந்து அவர் கண் கலங்கிட்டார். அதே போல் லதாம்மா வந்து அழுதுட்டாங்க. அது ரொம்ப நெகிழ்ச்சியாக போச்சு. அதே போல் இந்த டிஆருக்கு ரஜினி மேலே எப்பேற்பட்ட ஒரு அன்பு பாடுறா அப்படின்னு எல்லாரும் வியக்கிற அளவுக்கு வந்து டிஆரோட பேச்சு இருந்தது. அதில் அவர் இந்த கூலி திரைப்படத்தில் அவரை அவருடைய பங்களிப்பு, அதே போல் அந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் டிஆர் இல்லைன்னா கூட அவரை மிகுந்த மரியாதையோடு ரஜினி சார் அங்கே நினச்சி பார்த்து அவர் பேரை குறிப்பிட்டது.
அப்புறம் ரஜினியை இயக்க இருந்த வாய்ப்பு அது ப அது அது மிஸ் ஆனதை பற்றி டிஆர் அந்த பகிர்ந்துகிட்டது. ரஜினிக்காக நான் ஒரு மியூசிக், அவருடைய ஹேர் ஸ்டைல், அவருடைய அப்படி அந்த பாடி லாங்குவேஜ், அவருடைய நட, அவருடைய லுக்கு, கூலிங் கிளாஸ் போடுறது, இது ஒவ்வொன்றுத்துக்கும் நான் வந்து ஒரு மியூசிக் வச்சுருந்தேன். நான் அதை மட்டும் நான் போட்டிருந்தேன்னா உலக உலகம் முழுக்க வந்து அது மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்ட்டு டிஆர் சொல்ல போது வந்து ச்சே அதை மிஸ் பண்ணிட்டோமாடா அப்படின்னு இருந்தது. ஏன்னா அந்த டிஆர் சொல்கிற காலகட்டம் இருக்க என்பது அதெல்லாம் வந்து ரஜினியை வந்து அப்படி தீயா எல்லாரும் மனசுக்குள்ளேயே ரஜினி பற்றிக்கிட்ட ஒரு காலம் அது. பள்ளிக்கூடங்களில் எங்கள் வாத்தியாருங்க, குறிப்பாக ஜெயராஜ் அப்படின்ட்டு எனக்கு ஒரு சயின்ஸ் வாத்தியார் அவர். அவர் வந்து அவருக்கு வந்து ரஜினி ரஜினி பிடிக்காதுன்ற மாதிரி தான் அவர் சொல்லுவார். ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்த தலைப்பு பாருங்க, ஜானி, பில்லா, காளி, ரங்கா, இந்த ரேஞ்சு அதை வந்து அவர் சொல்லுவார். படத்துக்கு தலைப்பு வைக்கிறாங்க பாடுறா, இதெல்லாம் எப்படி என்னடா தலைப்பு இது, கொஞ்சமாவது வந்து ஒரு தலைப்புன்னா ஒரு நயம் இருக்க வேணாமாடா, ஒரு ஒரு நயமான ஒரு வார்த்தையில தலைப்பு வைக்க வேணாமா, இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துவார். பாடம் நடக்கும் போதே என்ன படம் இன்னைக்கு, யா என்ன எந்த உனக்கு எந்த நடிகர் பிடிக்கும், உனக்கு எந்த இப்படி கேட்பாங்க. அந்த கிளாஸ்ல வந்து ஒரு முப்பது பேர் தான் இருந்தோம். அந்த அந்த முப்பது பேர்ல ஒரு இருபத்தஞ்சு பேர் வந்து ரஜினி ரசிகர்கள், மீதி அஞ்சு பேர் இருப்பாங்க, அவங்க எல்லாம் எம்ஜிஆர் ஃபேன்ஸ். மற்றவங்க ரசிகர்கள் இல்லைன்னா அந்த கிளாஸ்ல ரசிகர்களே இல்லை. ஏன்னா அந்த முப்பது பேர்ல பெண்கள், அந்த பெண்கள் வந்து ஒன்பது பொண்ணு படிச்சாங்க எங்க கூட. அந்த ஒன்பது பொண்ணுங்களுமே வந்து சொல்லி வச்ச மாதிரி ரஜினி தான் பிடிக்கும்னு சொல்றாங்க. மற்ற எல்லாருமே வந்து பசங்கள்லாம் ரஜினி தான் பிடிக்குன்றாங்க. ஒரு அஞ்சு பேர் அவங்க மட்டும் வந்து எனக்கு எம்ஜிஆர் பிடிக்கும் அப்படின்னாங்க. அப்போதான் இதை சொல்றாரு வாத்தியார், எங்க வாத்தியார், எல்லாரும் ரஜினி பிடிக்குன்றீங்க, அவன் படத்துக்கு வைக்கிற தலைப்பை பத்தியா, ஊர்ல இப்படிதான் பேசுவாங்க. நான் உடனே என்னடா ஒருமையில சொல்றான்னு நினைக்காதீங்க, வாத்தியார் சொன்னது அந்த தலைப்பெல்லாம் பாத்தியா அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டுவாரு. அந்த மாதிரி வந்து பசங்க மத்தியில ரஜினி வந்து அப்படி உட்கார்ந்து இருந்த நேரத்துல டிஆர் வந்து எந்த அளவுக்கு தீவிர வெறி பிடிச்ச ஃபேனா இருந்திருப்பார் நீங்க யோசிச்சு பாருங்க. அப்போ அவர் வந்து கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருக்கிற காலம் அது. ஸோ இந்த பள்ளி கல்லூரி மாணவர்கள் மத்தியில வந்து ரஜினி வந்து மிகப்பெரிய ஒரு ஹீரோ. அதாவது ஹீரோ அதுக்கு முன்னே இருந்த ஹீரோக்களை விட இவர் ஹீரோக்களுக்கெல்லாம் ஹீரோ மாதிரி கொண்டாட கொண்டாடிய ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் ரஜினியுடைய ரசிகராக இருந்த டிஆர் அவரை இயக்குவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச போது அது மிஸ் ஆயிடுச்சுன்றாரு. ஆனா அந்த வாய்ப்பை எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு கற்பனை அவருக்கு இருந்திருக்குல்ல. அந்த செயின் ஜெயபால்ன்ற அந்த கேரக்டர், அந்த கேரக்டர் ரஜினி பண்ணியிருந்தா எப்படி இருக்கும்? ரஜினிக்கு இன்னும் வந்து எக்ஸ்ட்ராவா காட்சிகள் கூட வச்சிருக்கலாம். ஏன்னா இவர் வந்து இவருடைய உருவத்துக்கோ இவருடைய நடிப்பு, ஏன்னா இவர் தான் முத முறை நடிக்கிறார் இதுல, அதற்கு வந்து அந்த படம் போகுமா போகாதா அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் அவர் பண்ணிப்பார். பட் ரஜினி அப்படி இல்லை. அவர் ஏற்கனவே வந்து அந்த அளவுக்கு பெரிய பாப்புலாரிட்டியா இருக்கும்போது அவருக்கு இன்னும் கூடுதலான முக்கியத்துவம் கொடுத்து அதை பண்ணியிருக்கலாம். அதே போல டிஆர் சொன்ன மாதிரி வந்து அப்படி ஒரு பாட்டு வந்திருக்கலாம். அந்த பாட்டு வந்திருந்தா இன்னைக்கு வரைக்கும் அது ரஜினிக்கான ஐகானிக் சாங்கா கூட இருந்திருக்கலாம். அது எல்லாம் மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்ற அந்த நினைப்பு வந்தது. எனவே அந்த நிகழ்ச்சி, அந்த பாக்யராஜ் பிப்டிங்கிற நிகழ்ச்சி அன்னைக்கு முடிஞ்சிருச்சு. ஆனா இப்போ வரைக்கும் வந்து அது ஒரு வைரல் கண்டென்ட்டா போய்கிட்டே இருக்கு. அத்தனை பேரும் வந்து அதை பேசுறாங்க. அத்தனை பேருடைய அந்த சமூக வலைதள பக்கங்கள்ல வந்து ஏதோ ஒரு வகையில் ரஜினியுடைய பேச்சு அல்லது ரஜினி பத்தி டிஆர் பேசின பேச்சு, இது ரெண்டும் தான் மாறி மாறி இடம்பெற்றுக்கிட்டு இருக்கு. அந்த சேனல் இன்னும் கூட எதையும் முழுசா ஒளிபரப்பல ரஜினி பேச்சை தவிர. அவங்க எப்படி இந்த வருஷம் பூரா ஓட்டுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஒவ்வொரு முறை அந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பும் போது அவங்க கிட்டத்தட்ட நூறு விளம்பரம் போடுறாங்க. நூறு விளம்பரம். நான் ஒரே நேரத்தில் நூறு இல்லைன்னா கூட அந்த நிகழ்ச்சிக்கு மொத்தத்துக்கு நூறு விளம்பரமாவது வந்து வந்துடும் ஒரு ஒரு அவங்க காணொலி துண்டும் போடும் போதெல்லாம். அப்போ இதுல எவ்வளவு வருவாய் வரும், எந்த அளவுக்கு வந்து இந்த ஃபண்டு வந்து பாக்யராஜுக்கு போயிருக்கும், அதெல்லாம் யோசிக்காமல் வந்து ரஜினி வர்றவர் கிடையாது. அவரு அப்ப வர ஒத்துக்கிட்டது எது, இதெல்லாம் இருக்கும்னு அவருக்கு தெரியும். இந்த ஸ்பான்சர்ஸ் இவ்வளவு இருக்குன்னு தெரியும். இதெல்லாம் அவர் ஏன் ஒத்துக்கிறாருன்னா, ஏதோ ஒரு வகையில பாக்யராஜுக்கு ஒரு பெரிய தொகை போய் சேரணும். நம்ம போனா இன்னும் கூடுதலாக ஸ்பான்சர்ஸ் வருவாங்க, விளம்பர வருவாய் இன்னும் அதிகமாக கிடைக்கும். ஸோ அதில் வந்து ஒரு கணிசமான பங்கு பாக்யராஜுக்கு போகும் அப்படின்ற நினைப்பு ரஜினிக்கு எப்போதும் உண்டு. அதனால தான் அந்த நிகழ்ச்சியில கூட பாக்யராஜ் வந்து வெற்றியை குவித்த மாதிரி, பேரை சம்பாதிச்ச மாதிரி பெரிய அளவுக்கு செல்வத்தை அவர் பணத்தை வந்து சம்பாதிக்கல அப்படிங்கிற தன் ஆதங்கத்தை அங்கே பதிவு பண்ணாரு. அது வெறும் ஆதங்கம் மட்டும் இல்லை, பாக்யராஜுக்கு ஒரு கணிசமான பங்கு கண்டிப்பா போகும் போகணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு தான். அதனால தான் வந்து இன்று தங்கம் விற்கும் விலையில் குறைந்தது அது ஐந்து சவரன் தங்கமாவது இருக்கோ அதையும் பாக்யராஜுக்கு பரிசளிச்சாரு. பிளஸ் ரஜினி வந்ததால அந்த நிகழ்ச்சி ஒரு மிகப்பெரிய வெற்றி நிகழ்ச்சியாகி மிகப்பெரிய ஒரு தொகையும் வந்து அவங்களுக்கு அதில் கிடைச்சிருக்கு. அந்த தொகையில் கணிசமான பகுதி பாக்யராஜுக்கு போய் சேர்ந்திருக்கு. இதெல்லாம் வந்து ரஜினி அப்படிங்கிற அந்த ஆளுமை, அவர் வந்ததனுடைய விளைவு.